சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருள்வாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருள்வாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதியில் முப்பத்தி நாலாவது பாடல்கள் விளக்கம் பார்க்க போகிறோம். போரில் வல்ல மயில் வாகனத்தை உடையவனே, சண்முகமூர்த்தியே, கங்கை நதியின் பாலகுமாரனே, கிருபாகர மூர்த்தியே, அழகிய மாதர்கள் நிமித்தம் தீய வழியில் சென்று அடியேன் மனம் குலைந்து போகா வண்ணம் அடியேனுக்கு வரம் தந்து அருள்வீராக என்று கூறி இதற்கான விளக்கத்தை முடித்திருக்கிறார்.